நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் உட்கார வச்சு முதல் நாளே கல்லுக்கான தடையை நம்முடைய தலைவர்கள் நீக்கி விவசாய பெருமக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதத்தை நாம் அளிப்போம்.
கள் இறக்குதல் மற்றும் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க பரிசீலிக்க வேண்டும் என நீதிமன்றமே அறிவுரைப்படுத்திய முன்னும் பிடிவாத போக்கில் செயல்படுவது இந்த ஆட்சியாளர்களின் கொடூரமான தன்மையை தான் காட்டுகிறது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே கொங்கல் நகரம் பகுதியில் தமிழ்நாடு விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு கல்வி இயக்கம் இணைந்து நடத்தும் கள் விடுதலை கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசினார். அப்போது கள் என்பது போதைப் பொருள் அல்ல, உணவுப் பொருள். தமிழகத்தில் மட்டும்தான் கல்லுக்கு தடை உள்ளது. ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கள் விற்பனை ஆகிறது. தமிழகத்தில் டாஸ்மாக் மூலம் அரசுக்கு 50,000 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கிறது. ஆனால் மறைமுகமாக இது 1 லட்சம் கோடி ரூபாயாக திமுகவின் முக்கிய நபர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஜெகத் ரட்சகன், பாலு போன்றவர்கள் சொந்தமான சாராய ஆலைகள் மூலம் ஏராளமான வருமானம் பெறுகின்றனர் என்றார். மேலும் மத்திய அரசு விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. விவசாயிகளின் நலனில் அக்கறை உள்ள அரசு என்பதை மத்திய அரசு நிரூபித்துள்ளது. வரவிருக்கும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முக்கிய வாக்குறுதி கல்லுக்கு அனுமதி வழங்குவதுதான். திமுகவிற்கு தக்க பாடம் புகட்ட விவசாயிகள் தயாராகிவிட்டனர் என்றும் அவர் தெரிவித்தார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தலைவர் டிடிவி தினகரன் பேசும்போது கல்லுக்கு அனுமதி வழங்க கோரி மாநில கள் இயக்க தலைவர் நல்லசாமி ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி வருகிறார். கடந்த மாதம் விழுப்புரத்தில் மாநாடு நடத்தப்பட்டது. தற்போது கொங்கு மண்டலமான உடுமலைப்பேட்டையில் கள் விடுதலை கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகரித்து பள்ளி, கல்லூரிகளில் போதை சாக்லேட்டுகள் மற்றும் கஞ்சா சாக்லேட்டுகள் பகிரங்கமாக விற்கப்படுகின்றன. டாஸ்மாக் மூலம் மட்டுமே வருமானத்தை பெருக்க தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது என்றார். மேலும் வரவிருக்கும் தேர்தலில் NDA கூட்டணியின் முக்கிய வாக்குறுதியாக கல்லுக்கு அனுமதி வழங்கப்படும் என்று தினகரன் உறுதியளித்தார்.
குறிப்பா நம்முடைய தென்னை மரம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் உங்களுடைய பெரிய குறை என்ன இருந்ததுன்னா, வாங்கியிருக்கக்கூடிய கொப்பரை தேங்காயை கூட கொஞ்ச நாள் விற்காம வச்சிருக்கணும். ஏன்னா விற்கப்படக்கூடிய கொப்பரை தேங்காய் மார்க்கெட்டுக்கு வந்துருச்சுன்னா நம்ம தேங்காயுடைய விலை இன்னும் வீழும் என்று சொல்லியிருக்கோம். அதன் பிறகு நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் ஐயா சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் எடுத்துட்டு போய் நாம வாங்கி இருக்கக்கூடிய கொப்பரை தேங்காயை மார்க்கெட்டுக்கு கொண்டு வராம அப்படியே வச்சிருந்தோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாக் யார்ட்ல. இரண்டாவது, செப்டம்பர் மாதத்திலிருந்து படிப்படியாக பாம் ஆயில், சோயா பீன் oil, வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்குள்ள வரக்கூடிய எல்லா விதமான எண்ணெய் வகைகள், பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகைகளுக்கு இம்போர்ட் டியூட்டி அதிகப்படுத்தணும். அதன் பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய தேங்காயினுடைய விலை வரலாறு காணாத விலை இன்னைக்கு ஒரு தேங்காய்க்கு இருக்கு. வரலாறு காணாத விலை.
ஒரு பக்கம் நமக்கு சந்தோஷம், விவசாய பெருமக்களுக்கு நல்ல விலை கிடைக்குது. இன்னொரு பக்கம் அந்த தேங்காயை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நுகர்வோருக்கு விலை அதிகமா இருக்கு. லாபகரமா உங்களுக்கு விலை கிடைக்கணும். போன ஆண்டு அதற்கு முந்தின ஆண்டு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. முட்டுமொழி கூட உங்க தேங்காய் விலை கட்டல. இன்னைக்கு ஒரு பெரிய தேங்காய் சந்தையில 35 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா, சின்ன தேங்காயா இருந்தாலும் 20 ரூபாய்க்கு போக ஆரம்பிச்சிருக்கு. அதனால் விவசாயிகள் பக்கமும் அரசு நிற்கணும், நுகர்வோர் பக்கமும் அரசு நிற்கணும் என்று சொல்லி உங்களுக்கு இந்த மகிழ்ச்சிகரமான நேரத்துல இந்த நிகழ்ச்சியில நாங்கள் எல்லாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்கள், துறை அமைச்சரவையிலிருந்து 6 பேர் கொண்ட குழு வந்தார். நீங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏகப்பட்ட கோரிக்கை கொடுத்திருந்தீங்க. இங்க இருக்கக்கூடிய விவசாய சங்க தலைவர்கள் உறுதியாக நீங்க சொல்லலாம், நீங்க அன்னைக்கு கொடுத்த கோரிக்கையில 50% மேல 6 மாதத்திற்குள்ள மத்திய அரசு ஐயா சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார். எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு சார்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி விவசாயத்துறை அமைச்சர் ஐயா சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு கடந்த 6 மாத காலம் ஒரு சாட்சி ஐயா. இந்த அற்புதமான நிகழ்வுல நீரா கொடுத்தாங்க. எப்பொழுது கல் முழுமையாக சட்டப்பூர்வமாக அது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வருதோ அன்னைக்கு முதல் முதலாக அந்த கல்லை குடி போவது நானு, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், அண்ணன் ரவி அவர்கள், இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும். ஏன்னா நம்ம அரசியல் கட்சியில நாம் இருக்கிறோம், நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இன்னைக்கு ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தை நம்ம வயலேட் பண்ணக்கூடாது இல்லையா? அந்த சட்டத்தை எடுப்பதற்காகத்தான் இந்த போராட்டம். அந்த சட்டத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். மேடையிலிருந்து அதை ஆரம்பித்திருக்கின்றோம். வருகின்ற காலத்தில் நிச்சயமா அது நடக்கும். இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க ஐயா, கல் போதை இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். 1987 இருந்து அனுமதி இல்லை. Indian made foreign liquor IMFL டாஸ்மாக்ல என்ன இருக்குதோ அதெல்லாம் அனுமதி இருக்குன்னா விவசாய பெருமக்களுக்கு நல்லா தெரியும் ஐயா, தெரிஞ்சவங்க தான் இங்க இருக்கிறீங்க. இந்த தொலைக்காட்சி மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சகோதரர்களுக்கும் பேசுறதுக்காகத்தான் டிடிவி அண்ணன், ரவி அண்ணன் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க, விவசாய சங்க தலைவர்கள் இருக்கிறீங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கல்லை பத்தி தெரியும். என்னதான் கல் எடுத்து நீங்க ஆராய்ச்சி பண்ணாலும் மேக்சிமம் அதனுடைய ஆல்கஹால் கண்டென்ட் 3.8%, 3.8%. ஏன் அப்படின்னா நம்ம உடனே ஓ போதை அப்படின்னாவே நம்ம மனசுல கிருகிருன்னு வந்ததோ, போதைன்னா நம்ம தொடக்கூடாது. இது இயற்கையாக உருவாகக்கூடிய பெர்மெண்டேஷன் ப்ராசஸ்ல வரக்கூடிய ஒரு ப்ராசஸ் இல்லையா. ஈஸ்ட் வந்து உள்ள இருக்கக்கூடிய சுகரை சாப்பிடும் பொழுது பை ப்ராடக்ட் ஆல்கஹாலை விடுது. ஸோ 3.8% ஒரு கல்லில் இருக்கு. ஒரு சாதாரண பியர் பாட்டில் டாஸ்மாக்ல வாங்குறோம் அப்படின்னா 12% ஆரம்பிச்சு 18% வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட். சில பியர் 30% வரைக்கும் ஒரு பியர் இருக்குது இல்லையா. சரி, இல்ல நான் ஜின்னு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆல்கஹால் பொருளை பார்த்தீங்கன்னா 40% அதுல ஆல்கஹால் கண்டென்ட்.
இன்னைக்கு யாராவது கள் வந்து ஒரு போதை தரக்கூடிய பொருள், அதை நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு யாராவது சொன்னீங்கன்னா அன்பு நண்பர்களை நல்லா உணர்ந்துக்குங்க. இதுல 3.8% நேச்சுரலி பிரசன்ட் ஆல்கஹால் இருக்கு. அது இயற்கையாக அந்த ப்ராசஸ்ல உருவாகக்கூடியது. அதுல எந்த விதமான யாருக்கும் ஒரு போதையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இல்லை. உணவுப் பொருட்கள் ரெண்டாவது வரணும். மதுபானங்களுக்கு 12% பியர்ல ஆரம்பிச்சு 40, அது ட்ரிபிள் டிஸ்டிலேஷன். ஃபர்ஸ்ட் டிஸ்டிலேஷன் பண்ணும்போது 64% இருக்கும் ஐயா அதுல இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட். அதை டிஸ்டிலேஷன் செஞ்சு செஞ்சு குறைச்சு அது 40% இப்ப டாஸ்மாக்ல விற்கக்கூடிய ஒரு மதுபானத்தினுடைய ஆல்கஹால் கண்டென்ட், போதையினுடைய கண்டென்ட் அங்க இருக்கு. ஸோ எந்த அடிப்படையிலும் கள் என்பது ஒரு போதை வஸ்துன்னு யாராச்சும் சொன்னா நீங்க நம்பாதீங்க. ஏன்னா நீங்க இன்னைக்கு இந்தியாவில் நம்ம சில பொருட்கள் போறதில்ல, ஐரோப்பியா போய் ஐரோப்பா நாட்டுக்கெல்லாம் போய் சில ஜூஸ் குடிச்சீங்கன்னா அதுல எழுதியிருப்பான் கண்டைன்ஸ் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால். ஒரு ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள்ல சில நாடுகள்ல ஒரு ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சீங்கன்னா அதுல கண்டைன்ஸ் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால். ஆனா இந்தியா சாப்பிட்டுச்சுன்னா ஆல்கஹாலை கொஞ்சம் வெளிவிடும், அது பை ப்ராடக்ட் ஆல்கஹால். அப்ப நேச்சுரலா நீங்க ஒரு ஜூஸ் நினைச்சு குடிச்சா கூட எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா ஆல்கஹால் கண்டென்ட் ஒரு 0.5%, 0.7%, 1%. அதனால யாராச்சும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் போய் ஜூஸ் பாக்கெட் வாங்கி திருப்பி பார்த்தீங்கன்னா கண்டைன்ஸ் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால்ங்கிற வாக்கியம் இந்தியா நம்ம பயன்படுத்துறது. ஏன்னா PC Liang அப்படிங்கிற அறிஞர் அவரும் ஆரம்ப காலகட்டத்துல இதை வந்து கோகனட் ஹெர்பல் மில்க்ங்கிறாங்க. அதாவது நாம் இன்னைக்கு கல்லுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். இயற்கையாக உருவாகக்கூடிய கோகனட் ஹெர்பல் மில்க், இயற்கை பாலுங்கிறாங்க. இதை நீங்க பாருங்க ஐயா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈஸ்ட் செல்ஸ், இதுல ஈஸ்ட் செல் அலைவா இருக்கிறனால தான் நாம ஏன் 3.8% அதுல போதை இருக்குன்னு நம்ம சொல்றோம்? ஏன் ஈஸ்ட் இருக்கிறனால. அந்த ஈஸ்ட் இருக்கிறனால தான் அதுல தயமின் B1 இருக்கு, அது வேற எங்கேயும் கிடைக்காது, இது மாதிரி இயற்கை பொருள்ல கிடைக்கும். ரிபோஃபிளாவின் B6 இருக்கு. இதையெல்லாம் பேசி டிபிக்கு, ஆஸ்தமாக்கு, லங்கு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு எல்லாருக்கும் இது ஒரு தீர்வு. அதனால தயவு செய்து இந்தியால மத்திய அரசு நீங்க ஒரு சட்டம் கொண்டு வந்து மாநில அரசுக்கு அறிவுறுத்தி டோடி எல்லா பக்கம் கொண்டு வாங்கன்னா ஒரு குறை நமக்கு தெரியும். மாநில அரசு கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நமக்கு முதல்ல தெரியுங்க. விவசாயத்துறை அமைச்சர் ஒத்துக்கிறாங்க, ஆமா கள் என்பது உணவுப் பொருள் தான், இதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இதை மக்கள் பயன்படுத்த வேண்டும். கார்பன் ஐயாவும் பேச வர்றாங்க ஐயா, ஒரு குறிப்புக்காக நான் சொல்றேங்க ஐயா. அதனால எந்த அடிப்படையில பார்த்தாலும் கல்லை பொறுத்தவரை நாம் தொடர்ந்து தடை செய்து வைத்திருக்க வேண்டிய அவசியம். ஆனா காலம் மாறிடுச்சுங்க ஐயா, காலகட்டம் மாறிடுச்சு. 1987 காலம் வேற. அப்ப டாஸ்மார்க் அப்படின்னு ஒரு பெரிய மிருகம் இல்லைங்க. டாஸ்மார்க் இவ்வளவு பெரிய மிருகம் இல்லை. இந்த மிருகம் இன்னைக்கு 50,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது ஐயா. டாஸ்மார்க் மட்டும் 50,000 கோடி ரூபாய் அரசுக்கு வருமானம் சம்பாதிச்சு கொடுக்குது. 1 லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மார்க் சம்பந்தப்பட்டவங்களுக்கு வருமானம் சம்பாதிச்சு கொடுக்குது. நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கோ, டாஸ்மார்க் வருமானம் 50,000 கோடி இல்லைங்கய்யா. டாஸ்மார்க்கினுடைய அரசுக்கு கட்டக்கூடிய வரி, அந்த வருமானம் தான் 50,000 கோடி. டாஸ்மார்க்ல சாராய ஆலைக்கு வரக்கூடிய லாபம், டாஸ்மார்க்குக்கு பை ப்ராடக்ட் சப்ளை பண்றவங்க, பேக்கேஜிங், பேக்கிங், சாராய ஆலையில பொருள் கொடுத்து அதன் மூலமாக இந்த சாராயத்தை செய்யறவங்க, அவர்களுக்கு வரக்கூடிய லாபம் 1 லட்சம் கோடிங்க. உங்களுக்கு தெரியும், வரி என்பது 30-40% தான் லாபத்துல போறோம். சோ 50,000 கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு நேரடியாக வருமானம், குறைந்தபட்சம் 1 லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கை நம்பி இருப்பவங்க, சாராய ஆலைகளை நம்பி இருப்பவங்களுக்கு வரக்கூடிய வருமானம். சோ 1.5 லட்சம் கோடி ரூபாய் லாபம் மட்டும் ஒரு வருஷத்துக்கு சாராய ஆலையும் டாஸ்மாக் நிறுவனம் எடுத்து வெளியே வைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். 7 கோடி தமிழகத்துல இன்னைக்கு குடிப்பவர்கள் மட்டும் ஒரு ஆய்வறிக்கை 1,10,00,000 பேர் இருப்பதா சொல்றாங்க. 1,10,00,000 பேர். இதை வச்சு கால்குலேட் பண்றாங்க. இவருடைய உற்பத்தி திறன் இந்த செயற்கை மதுவினால, கெமிக்கல்னால இவருடைய உற்பத்தி திறன் மட்டுமே ஓர் ஆண்டுக்கு 87,000 கோடி ரூபாய் ஆண்டுக்கு வருமான இழப்பு. அவங்கள குடிக்கிறனால அவங்களுக்கு வரக்கூடிய உடல் பிரச்சனை, வேலை செய்ய முடியாம செயற்கையாக கெமிக்கல் மூலமாக வரக்கூடிய மதுபானங்கள்னால 87,000 கோடி ரூபாய் இழப்பு. அப்ப நாட்டுக்கு IMFL, Indian made foreign liquor, டாஸ்மாக்ல விற்கக்கூடிய பொருள்னால யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. டாஸ்மார்க் நிறுவனத்தை நடத்துறவங்களுக்கு லாபம், சாராய ஆலையை நடத்துறவங்களுக்கு லாபம், வேற யாருக்கும் லாபம் இல்லை. புரிஞ்சுக்கோங்க. அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு எல்லோருக்கும் சத்தான ஒரு பால் கிடைக்கணும். குடி மதுவுக்கு அடிமையானவங்களை வெளியே கொண்டு வரணும். எப்படித்தான் நீங்க யோசிச்சாலும் கல்லுக்கு அனுமதி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. நம்ம ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நம்ம கிரிட்டிசைஸ் பண்றோம், ஒரு அரசியலா பேசுறோம், ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் குறை சொல்றேன், நான் அதுக்கே போலீங்க. நீங்க எந்த அடிப்படை ஆதாரத்தை வச்சு பார்த்தீங்கன்னாலும் 1987 பேர், 2025 பேர். இன்னைக்கு கல்லை ஏன் திறந்து விட மாட்டாங்க? இப்ப அடுத்த கேள்வி இல்லைங்க. அப்ப எந்த லாபி திராவிட முன்னேற்ற கழக அரசை வழிநடத்துகிறது? சாராய ஆலைகள் யார் கையில் இருக்கு? அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்கள் எந்த கட்சியில் இருக்காங்க? அண்ணன் TR Balu அவர்கள் எந்த கட்சியில் இருக்கிறாங்க? இது அடிப்படையாக ஒரு விவசாய பெருமக்கள் கேட்க வேண்டிய கேள்வி. என்னை கள்ளுக்கடையை திறக்கும் பொழுது பாதிப்புக்குள்ளானவங்க இன்னைக்கு அரசியல்ல ஆட்சியில் இருக்கிறாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் தமிழகத்துல கள்ளுக்கடையை திறப்பதற்கு அனுமதி இல்லைன்னு தொடர்ந்து சொல்றாங்க. ஐயா, ஒரு பெரிய விஷயம் இல்லை. தொடர்ந்து அந்த பகுதியுடைய விவசாயிகளை ஒருங்கிணைச்சு நீங்க கீழ இருந்து ஆக்ரோஷமா பேசுங்க. எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அண்ணன் டிடிவி அண்ணன் சொன்னாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் வாக்குறுதியாகவே அதை கொடுத்து நாங்க கொண்டு வர்றோம், கள்ளுக்கடைகளை திறக்கிறோம் அப்படின்னு நாங்க சொல்றோம், எங்களால் செய்ய முடியும் அண்ணன் சொன்னாங்க. இதை மற்ற கட்சிகளையும் சொல்ல சொல்லுங்க. அதான் ஐயா நம்ம பேசுறது, மற்ற கட்சிகளையும் சொல்ல வேண்டும். விழுப்புரத்திலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த பகுதி கொங்கு பகுதி வந்துட்டோம் ஐயா.
அடுத்து அண்ணன் அவங்க சொன்னாங்க, தென் தமிழகத்துக்கு போலாம், தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த பகுதிக்கு போலாம், ஏகப்பட்ட பனைமரம் தென்னை மரம் இருக்கக்கூடிய பகுதி, பனைமரம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அங்கேயும் போகலாம். ஸோ தமிழ்நாடு முழுவதுமே இது போன்ற கூட்டத்தை நாம் கொண்டு செல்லும் பொழுது மக்கள்கிட்ட தானே ஒரு எழுச்சி வந்துடும். காப்பாற்ற வேண்டிய கடமை விவசாயிகளுக்கு இருக்கு. அதே நேரத்தில் அடுத்த கட்டம் விவசாயம் செய்யறதுக்கு இளைஞர் ஒருத்தர் வரணும். அப்படின்னா விவசாயத்திலிருந்து வருமானத்தை உருவாக்கணும். அதற்கு கல் நம்மை பொறுத்தவரை அருமையான வாய்ப்பு. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், நான் சின்ன வயசுல தெளிவு குடிச்சேங்க ஐயா, நம்ம ஊர்லயே மரத்துல கட்டுவோம், அதுக்கப்புறம் நம்மகிட்டயே வந்து தெளிவு காய்ச்சுவோம், கருப்பட்டி நாமளே எடுப்போம். அப்படித்தான் நாமளே சின்ன குழந்தையில பார்த்தோம் ஐயா. காலையில காஃபி யாருமே குடிக்க மாட்டோம், எல்லாம் தெளிவு தான் குடிக்கும். நீங்க ஒரு பாட்டில் தெளிவு. கள்ளு கடைகளை திறப்பது டாஸ்மார்க் மூலமாக உங்களுக்கு 50,000 கோடி வருமானம். அன்னைக்கு 45,000 கோடி ஐயா, 45,000 கோடி இருந்துச்சு. நாங்க போட்ட கணக்குல டாஸ்மார்க் இன்னைக்கு 43,000 கோடி இருக்கு. தமிழகத்துல முழுமையாக தென்னை மரத்தையும் பனைமரத்தையும் அரசு பயன்படுத்துறாங்கன்னா 1,10,000 கோடி ரூபாய் வருமானம் சேர்க்க முடியும் என்கின்ற கொள்கை விளக்க ரிப்போர்ட் கொடுக்கும். அதுல கல்லு மூலமாக அரசுக்கு வரக்கூடிய வருமானமே இன்னைக்கு டாஸ்மாக்ல வரக்கூடிய வருமானத்தை விட அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதை விட 2 மடங்கு இதன் மூலமாக வருமானத்தை உருவாக்க முடியும் என்று நாம் சொல்கின்றோம். இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நாம் அதற்கு 85% அங்கே எண்ணும் எழுத்தும் ஆற்றல், கற்றல் ஆற்றல் வந்து 85% லிட்ரஸி ரேட். என்ன நீங்க ஆராய்ஞ்சீங்கன்னா இன்னைக்கு பீகார்ல மது விலக்குன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. மது விலக்கு, அதாவது மதுவை நாங்க IMFL விட மாட்டோம் அப்படின்னு. அது 45 ஆண்டுகளாக இந்தியன் மேட் ஃபாரின் விற்கிற கிராமத்துக்குள்ள ஒப்பந்தம் போட்டு அனுமதிக்காத ஒரு கிராமம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பீகார்ல மதுவிலக்கு வந்த பிறகு 9 ஆண்டுகள்ல மதுவிலக்கே வேண்டாம், அரசுக்கு வருமானம் வேணும், திறந்து விடுங்க. ஐயா, நம்ம அரசுக்கு வருமானத்தை பத்தியே பேசல. அரசுக்கு வருமானம்ங்கிறது விவசாயிகளுக்கு வந்த பிறகு கொஞ்சம் அரசுக்கு வரணும். இதான் வந்து அர்த்த சாஸ்திரத்துல கௌடில்யா சொல்லியிருப்பார். அரசு எப்படின்னாங்க ஐயா, தேன் கூட்டுல கை வச்சு எடுத்துறோம், தேனெல்லாம் உங்களுக்கு, அந்த கையில ஒட்டின தேன் தான் அரசு, அரசு எடுத்து நக்கிட்டு போயிடணும். அதான் அரசுக்கு வர்ற வரி. நம்ம தேன் கூட்டை கையில எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு விவசாய பெருமக்களுக்கு கையில ஒட்டியிருக்கிற தேனை நீங்க நக்கிக்குன்னு சொன்னா எப்படிங்க ஐயா விவசாய பெருமக்கள் விவசாயம் பண்ண முடியும்? வரியினுடைய அடிப்படை தன்மை ஒற்ற தேர்ந்த அரசுக்கு, ஒற்ற தேர்ந்த அரசுக்கு. இந்த கல்லை பொறுத்தவரை கூட ஒற்றதாங்க ஐயா அரசுக்கு வரணுமோ தவிர முழு பகுதியும் விவசாயத்துக்கு வரணும். ஏன்னா நல்லசாமி ஐயாவுடைய கருத்து பானையில் இருக்கிறதெல்லாம் விவசாயிகள் எடுத்துக்கிட்டும்னு தொடர்ந்து ஐயாட்ட சொல்லிட்டு இருப்பேன். அதுல எனக்கும் நல்லசாமி ஐயாவுக்கும் பல இடத்துல பல கருத்து வேறுபாடுகள் எப்படி இதை செய்யணும் அப்படின்னு. ஆனா நோக்கம் என்னன்னா இதை செய்யணும் ஐயா, எந்த மாற்று கருத்தும் இல்லை. நோக்கம் வந்து பிராக்டிக்கலா ஓட்டு போடுற ஒரு ஜனம், ஓட்டு போடுறவங்க யோசிக்கணும். இவங்க ஏதோ பொத்தம் பொதுவா ஒரு பானை தூக்கிட்டு வந்து கல்லுன்னு சொல்ல, ஐயா நாம விவசாயத்துல இருக்கோம் நமக்கு. அதே நேரத்துல தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை பார்க்கிறோம்.
இந்த செக்ஷன் 4(1)(a) Tamil Nadu மதுவிலக்கு சட்டம் இன்னைக்கு ஒரு டிரக்கோனியன் பிரிவு ஐயா. பெண்கள் மேல பாலியல் சீண்டுதல் கைது கிடையாது. கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாங்களா? கள்ளச்சாராயம் காய்ச்சினவனுக்கு அரசு வந்து நஷ்டஈடு கொடுக்கும். இங்கெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. ஆனா விவசாய யாராச்சும் கல்லை இறக்குனாங்கன்னா செக்ஷன் 4(1)(a) 15 நாள் ரிமாண்ட். இது தருமபுரியில பாக்குறோம் ஐயா. ஜனவரி 25 விழுப்புரம் முழுக்க பார்த்தோம். செங்கல்பட்டு நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் உட்கார வச்சு முதல் நாளே கல்லுக்கான தடையை நம்முடைய தலைவர்கள் நீக்கி விவசாய பெருமக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதத்தை நாம் அளிப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, குறிப்பா நல்லசாமி ஐயா இந்த நேரத்தில் நான் கையெடுத்து கும்பிடுறேன்.
தேர்தலுக்கு பிறகு உறுதியாக உங்களது கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்ற உங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வந்திருக்கின்ற எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழ்நாடு தலைவரும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரும் எனது அன்பு நண்பருமாகிய 87 அதுவும் உங்களது பெரும் ஆதரவோடு ஆட்சி செய்த, தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில்தான் இந்த கல் வியாபாரம், கல் இறக்கும் தொழில் நிறுத்தப்பட்டது. தெரியும் உங்களுக்கு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை எளியவர்களுக்காக, விவசாயிகளுக்காக, அனைத்து தரப்பு மக்களுக்கான ஒரு மாபெரும் தலைவர். அதனால்தான் குறிப்பாக கொங்கு மண்டல பகுதி மக்கள் மாபெரும் ஆதரவுடன் அவருக்கு நீங்கள் வெற்றி வாகை சூடி தந்தீர்கள். எனும் போதைப் பொருளை கலந்து குடித்ததால் பலர் உடல்நலம் பாதிக்கப்பட்டனர் என்ற காரணத்தினால் தான் புரட்சித் தலைவர் அவர்கள் அதை கல்லை நிறுத்தியதாக நான் அறிந்து கொண்டேன். கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி என பல்வேறு மாநிலங்களில் கல் விற்பனை எவ்வித இடையூறுமின்றி விற்பனை செய்யப்படுகிறது. அதிலும் பக்கத்தில் இருக்கும் ஆந்திராவிலே பெரும்பாலான விவசாயம் பனைமரத்தை வைத்துதான் நடைபெறுகிறது. கல் இறக்கி விற்பனை செய்வதுதான் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளின் பிரதான தொழிலாகவும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் தொழிலாகவும் விளங்குகிறது. இருப்பதற்கும் தடையை நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு கள் இயக்கம் தொடர்ந்து போராடி வருகிறது. போராட்டங்கள், நீதிமன்ற வழக்குகள் என அடுத்தடுத்து பல்வேறு வகையில் முயன்றாலும் தற்போதைய திமுக அரசு கள் இயக்கத்தின் கோரிக்கைகளை ஏற்பதாகவே தெரியவில்லை. அதையெல்லாம் அதிக கொடுமை வாய்ந்த கஞ்சா, போதை மருந்துகள் பல ரூபத்திலே மிட்டாய்களாக, சாக்லேட்டுகளாக, மாத்திரைகளாக இன்றைக்கு பட்டி தொட்டி எங்கும் தமிழ்நாட்டிலே விற்கப்படுவது உண்மையிலேயே ஒரு கேவலமான நிலையிலே மாணவ சமுதாயம், இளைஞர் சமுதாயம் குறிவைத்து தாக்கப்படுவது எல்லோருக்கும் வருத்தம் அளிக்கிறது. இதனால்தான் இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் இதை கல் இறக்குவதை அனுமதிக்காமல் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நமக்கு தெரிந்தவரை கல் அருந்தி யாரும் உயிரிழந்ததாகவோ பெரிய அளவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டதாகவோ தகவல் இல்லை. தமிழகத்தில் மட்டுமே பனைமரங்கள் எதற்குமே உதவாமல் இன்றைக்கு மலடாக காட்சியளிக்கின்ற கொடுமை இருக்கின்றது. கல்லில் ஆல்கஹால் மிக குறைவாக உள்ளது. இருந்தாலும் வியாபார நோக்கத்தோடு டாஸ்மாக் வியாபாரத்திலே மாதம் 50,000 கோடி என்று அவர்கள் கணக்கு வைத்து விற்பனை செய்கின்ற பொழுது எங்கே கல் வியாபாரம் அதை தடுத்து விடுவோம், குறைத்து விடுவோம் என்று அவர்கள் கல் வியாபாரத்தை தடை செய்கிறார்கள். வைத்து மட்டுமே ஆட்சியை நடத்துவதற்கு இவர்களுக்கு கூச்சமே இல்லை என்பதுதான் உண்மை. கல் இறக்குதல் மற்றும் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க பரிசீலிக்க வேண்டும் என நீதிமன்றமே அறிவுரை பின்னும் பிடிவாத போக்கில் செயல்படுவது இந்த ஆட்சியாளர்களின் கொடூரமான தன்மையை தான் காட்டுகிறது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் தான் அதற்கு ஒரு சரியான தீர்வாக இருக்க முடியும். அந்த தேர்தலில் நமது கொங்கு மண்டலம் மாத்திரமல்ல, தமிழ்நாடு முழுவதும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்பதன் மூலம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மக்களை வாட்டி வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத தீய ஆட்சியாளர்களுக்கு ஒரு பாடம் புகட்டுகின்ற விதமாக நீங்கள் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும். அதற்காக இங்கு வந்திருப்பவர்கள் மாத்திரமல்ல, அவர்கள் வாழ்கின்ற பகுதியிலே வாழ்கின்ற அனைவருக்கும் நீங்கள் இதை சொல்லி எடுத்து சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமைவதற்கு நீங்கள் உதவிட வேண்டுமாய் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே கேட்டு விடைபெறுகிறேன்.